Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஈஸியான ஸ்நாக் ரெசிபி வீட்டில் இருக்கிற அரிசி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக Murukku தட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ரெசிபி மசாலா தட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வந்து நல்லா ஒன்றா ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஊறினதுக்கப்புறமா சேர்க்கும்போது நல்லா வந்து வெந்து வந்துடுங்க. அதுக்காக தான் நம்ம ஊற வச்சு எடுக்கிறோம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நல்லா அகலமான ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண புதினா இலை சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பும் வேர்க்கடலையும் நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வேர்க்கடலை சேர்த்துடலாங்க. இப்போ இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா முதல்ல கலந்து எடுத்துக்கலாங்க. நம்ம பாசிப்பருப்பும் வேர்க்கடலையும் ஊற வச்சுருந்ததுலேயே தண்ணி கொஞ்சம் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேங்க. இதை வந்து ஒட்டுக்கா சேர்க்காம உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு, நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஒரு கப் எடுத்திருந்ததில் தண்ணி இன்னும் கொஞ்சம் கால் கப் அளவுக்கு பேலன்ஸ் இருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம் அதிகமாக செஞ்சு. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு பெரிய தட்டை வேணும்னா கொஞ்சம் பெரிய பாலாக பிடிச்சிக்கோங்க. தட்டை வந்து சின்னதாக வேணும்னா கொஞ்சம் சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து முதல்ல எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தட்டை எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் பட்டர் ஷீட் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் பாலித்தீன் கவர் எதாவது இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் தடவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு மேலே தேய்ச்சி எடுக்கிறதுக்கு அடியில் வந்து நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி. இப்போ இதை வந்து வச்சு நல்லா அழுத்தி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா ரவுண்டாக வந்துடும். பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிறிஸ்பியாக வரும். இல்லைன்னா வந்து நடுவிலலாம் வேகாத மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பொரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து இந்த மாதிரி போட்ட உடனே மேலே வரணுங்க. அதுதான் நம்மளுக்கு எண்ணெய் காய்ச்சல் வந்து கரெக்டான பக்குவம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வேகாத மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம தட்டை சேர்த்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்ததும் நம்ம வந்து இந்த வெளியே எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் ரெசிபி வந்து இன்ஸ்டண்ட்டாக murukku ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒன் கேஜி அளவுக்கு வருங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ இதுக்கு நம்ம மாவு வந்து சலிச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஒரு அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் நான் மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட எந்த அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப்பு ப்ளஸ் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து நல்லா முறுமுறுன்னு இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கின ஃப்ரெஷ்ஷான பொட்டுக்கடலையாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் மெஷரிங் கப்பு தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, வீட்டில் ஏதாவது கப் இருந்துச்சுன்னா கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம சலிச்சு எடுத்தாச்சுங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு தகுந்த மாதிரி வரும்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு நல்லா வந்து மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடைகளில் வாங்கும்போது அதில் வந்து டால்ட்டா சேர்த்து தான் செய்வாங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிறங்காட்டி நெய்யை சேர்த்து செய்யும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம் எல்லா மாவையும் சேர்த்து. இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நல்லா சுடு தண்ணி தாங்க சேர்க்க போகிறோம். இதில் வந்து நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். இதை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கைகளால் கலந்து எடுக்க முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம முதல்லையே ஃபுல்லாக எல்லா தண்ணியும் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் தண்ணி வந்து இதில் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்மளுக்கு சேர்க்கும் போது கொஞ்சம் கட்டி படுற மாதிரி தாங்க இருக்கும். இது நம்ம லாஸ்ட்டாக கலந்து எடுக்கும்போது கட்டிகள் வந்து நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கிற சமயத்துலேயே நம்ம இதை வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு நம்ம வந்து கவர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு மாவு வந்து இன்னுமே நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு மேலே ஒரு டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு அந்த சூட்லேயே வந்து அந்த மாவு வந்து நல்லா வெந்து வரும்போது நம்மளுக்கு நல்லா மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சூடும் வந்து ஓரளவுக்கு ஆறி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம மீதி இருக்கிற தண்ணியை வந்து சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இதை வந்து ஃபுல்லாக ஒரே இதாக வந்து உங்களால் பிசைஞ்சு எடுக்க முடியாது. வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. கடைசியாக நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தண்ணியும் வந்து ஆறிடுங்க கொஞ்சமாக. நமக்கு ரெண்டாவதாக சேர்க்கும் போது தண்ணி வந்து சுடு தண்ணி சேர்க்கணுங்கிறதில்ல, வெது வெதுப்பான தண்ணி சேர்த்தா போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இந்த அளவுகள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஓரப்பகுதியை வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம இதை செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சு நம்ம வந்து பிடிச்சி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு டவல் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும்.
இப்போ இதுக்கு வந்து நான் மூணு அச்சு இருக்கிற Murukku பொடி தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அச்சில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க, நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மாவை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பேலன்ஸ் இருக்கிறத இந்த மாதிரி கவர் போட்டே க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சட்டுகம் இருந்துச்சுன்னா அதில் கூட போட்டு சுற்றி எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டவல் வந்து கீழே வந்து விரிச்சிட்டு அது மேலே சுற்றிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சு சுற்றும் போது கொஞ்சம் சின்ன முறுக்காக தான் கிடைக்கும். அதே இந்த மாதிரி டவல் வச்சுட்டு நீங்கள் சுற்றி எடுத்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி போட்டோன்னா நம்மளுக்கு மேலே வர மாதிரி இருக்கணுங்க. அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ போட்டுட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்தது இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். எண்ணெயோட சலசலப்பு முழுவதும் அடங்கினதுமா நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.